இன்றைய வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், உங்களோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொண்டு வருகிற தேவன். பிரியமானவர்களே, அவர் பிரகாசத்தை கொண்டு வருகிற தேவன். பிரியமானவர்களே, இருளில் இருந்து வெளிச்சத்தை அற்புதமாய் சிருஷ்டித்த தேவன் உங்க வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஒரு தெய்வீக சமாதானத்தையும் தந்து உங்களை உடன் நடத்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை அநேக நாட்களாக நினைக்கலாம், ஐயோ ஒரே சத்துருனுடைய போராட்டமாக இருக்கிறது, பிசாசினுடைய தொந்தரவாக இருக்கிறது, வீட்டில் நிம்மதியா தூங்க முடியல, வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ? அந்தகார வல்லமைகள் எங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறதே, நிம்மதியே இல்லையே என்று சொல்லி நினைக்கிறீங்களோ? கவலைப்படாதீங்க. கர்த்தரை நீங்கள் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்தார். அதே போல உங்க வாழ்க்கையிலும் கூட தேவன் வெளிச்சத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் மேல நீதியின் சூரியனை உதிக்க செய்வார். பிரியமானவர்களே, இருளெல்லாம் அகன்று போகும்படியாய் செய்வார். பிரியமானவர்களே, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது அல்லவா? உங்களையும் கூட உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துக்குள்ளே தேவன் பெரிய வெளிச்சத்தை கட்டளையிடுவார், இருளை அகற்றி போடுவார். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒருவேளை தேவன் ஆலோசனைகளை தருவார். உங்களுக்கு ஒருவேளை நீங்க எந்த பாதையில போவது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல, எந்த திசையில செல்வதுன்னு எங்களுக்கு தெரியல, ஐயோ எல்லா பாதைகளும் எங்களுக்கு இருளை போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒருவேளை நினைக்கிறீங்களோ? எங்களுக்கு யாராவது எங்களுக்கு பாதை காட்ட ஆள் இல்லை, ஆலோசனைகளை கொடுக்க ஆள் இல்லை, தடுமாற்றத்தோடு நின்று கொண்டிருக்கிறோமே, வழி என்னன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ? குடும்பத்தின் பிள்ளைகள், நீங்கள் கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு ஒரே ஒரு தேவன் உண்டு. உங்க வாழ்க்கையை பிரகாசிக்கிற தேவன் மனுஷன் அல்ல. தேவன் உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்கிற தேவன், வெளிச்சத்தை கொடுக்கிற தேவன். உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து உங்கள் பாதைகளுக்கெல்லாம் வெளிச்சத்தை தந்து உங்களை நடத்துவார். உங்கள் கரங்களை பிடித்து கொண்டு நடத்துவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளின் பாதைகளையும் நீக்கி உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்து கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவார், நிம்மதியை தருவார். நீங்கள் கர்த்தரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள், ஜெபிங்கள். கர்த்தருடைய உங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு பாதை, எந்த ஒரு காரியம், எந்த ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, சொல்லக்கூடிய தேவன் யாரிடத்துல நீங்க சொல்லணுமோ ஒரே ஒரு தேவன், அந்த தேவனிடத்துல நீங்க சொல்லுங்க. அவரிடத்துல உங்க பாரங்களெல்லாம் நீங்க சொல்லுங்க. அப்பா, எனக்கு இந்த பாதை, இந்த நெருக்கம், என் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் இல்லாதபடி, ஒளி இல்லாதபடி நான் இருளுக்குள்ளே இருக்கிறது போல முடங்கி கிடக்கிறேன். என்னுடைய பலவீனம், என்னுடைய நோய்கள் என்னை இப்படி பலவீனப்படுத்தி இருளுக்குள்ளே இருக்கிறது போல இருக்கிறது. என் வாழ்க்கையில ஒரே தத்தளிப்பாக இருக்கிறதே, என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லையே, வெளிச்சமே இல்லையே என்று சொல்லி சத்துரு என்னை ஆண்டு கொண்டு விட்டானே, என்னால் எழும்ப முடியலை என்று சொல்லி நினைக்கிறீங்களோ? கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. நீங்கள் ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தரை துதித்து பாடுங்கள். சத்துருடைய கோட்டைகள் நொறுங்கி போகும், இருளின் ஆதிக்கங்கள் அழிந்து போகும். கர்த்தரை நீங்கள் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வார். உங்களுக்கு வெளிச்சத்தை தந்து உங்கள் கரங்களை பிடித்து நடத்துவார். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவார், சமாதானத்தை தருவார்.
உங்களோடு கூட இருந்து நடத்துவார். உங்களை கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட இருந்து நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.